இது ஒரு அருமையான குறியீடு. இந்த பதிவு பாத்தீங்கன்னா ஈபி
ஆனா பாலண்ண மேல ஈபி லைன் போகுது, வண்டி போக முடியுமான்னு பாத்துங்க. போலாம். ஓகே. தளபதி மு.க. ஸ்டாலின் அவருடைய ஆதரவு பெற்ற சின்னம் பானை, பானை, பானை சின்னம். என்னாலும் அமைச்சர், வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam ஆதரவு பெற்ற சின்னம் தான் பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். வெற்றி வேட்பாளர் அண்ணன் திருமாவர்களுக்கு பானை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். எழுச்சி மிகு வரவேற்பு அளித்த ஈபி இறக்க தோழர்களுக்கு, விடுதலை சிறுத்தை தோழர்களுக்கும், திராவிட முன்னேற்ற கழக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தோழர்களுக்கும், இந்திய தேசிய காங்கிரஸ் தோழருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
சத்தம் போடக்கூடாது, பொறுமையா இருக்கணும். நல்லா.